That it was a tradition here and that we should try with you.
இந்த ரிஷப வாகனத்தினுடைய வரலாறு என்ன மற்றும் இன்றைய நாள் 13ஆம் திருவிழாவானது.
கதிர்காமத்திலே காணப்படுகின்ற திரைச்சீலைக்கு வழிபாடு செய்வது போல
From France.
எந்த ஒரு ஆலயத்திலேயும் நந்தி தேவர் இருந்து கொண்டிருப்பார்.
Very friendly.
And we like it.
வணக்கம் உறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் இன்றைய நாள் 13ஆம் திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிவடைந்துள்ளன. அந்த வகையில் ரிஷப வாகனத்தில் மிக அழகாக எம்பெருமான் காட்சி அளித்துள்ளார். அதே மாதிரி பல சுவாரஸ்யமான விடயங்கள் இன்று நடைபெற்றுள்ளன. இந்த ரிஷப வாகனத்தினுடைய வரலாறு என்ன மற்றும் அதனோடு சேர்ந்த மாதிரி வெளிநாட்டவர்கள் எவ்வாறான கருத்துக்களை வந்து தெரிவிக்கின்றார்கள் என்பது சம்பந்தமான பல விடயங்களை இன்று தொகுத்துள்ளேன். முழுமையாக பாருங்கள். இன்றைய என்னோட சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தின் 13ஆம் நாள் திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாமியானது ஜாகசாலையை நோக்கி நகர்வடைந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளை பக்தர்கள் எல்லோரும் இன்றைய தினம் ஞாயிறென்றபடியினால் அலை மோதி முருகனை காண்பதற்காக வருகின்ற அந்த அழகிய காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லா பக்கமும் வெளிநாட்டவர்கள் குவிந்த வண்ணம் அதே போல கடைகளும் வந்து எல்லா புறமும் போடப்பட்டிருக்கின்றன. வெளிநாட்டவர்கள் எங்களுடைய அந்த கலாச்சாரத்தை மதித்து பூ அணிந்து கோயிலுக்கு வந்திருக்கின்றார்கள்.
From France. First thing, it's really interesting that everything is open. You can see and share with all the people here. Other religions are not like that, some of them, and it's really, really interesting to live it with them. So, voilà, maybe.
I love how every people are dressed. Like in France, we just celebrate by being with normal clothes, and you are all very beautiful with all your clothes, very colorful and everything. So this is very different.
This is where our traditional flowers.
Yes. <laughs> Yeah.
Oh,
And we just discovered it by the people here that told them that it was a tradition here and that we should try with you. So we did it. <laughs>
So all are look like very beautiful.
Thank you. Yes. <laughs>
About
Say something.
I really love Sri Lanka, and all the people are very kind with us. They are all very friendly, and they come to talk to us, or comment on dit smile?
Smile.
Or they smile at us.
So that's very great, and I love the culture here.
Me at the end, <laughs> we discover a lot of things here and we like it. We speak with people and they explain the culture and we like it. <laughs>
மிடுக்கோடு இருக்கிற அந்த ரிஷப வாகனங்களை வந்து பார்க்கின்றோம். இன்றைய தினம் பெருமான் ரிஷப வாகனங்களிலே ஏறி அடியவர்களுக்கு காட்சி கொடுக்கின்ற அந்த அழகிய காட்சியானது என்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. மிகப்பெரிய ரிஷப வாகனம். இதனை மிகவும் சிரமப்பட்டு தொண்டர்கள் தூக்கி மிக அழகாக வருகின்ற அந்த காட்சி என்னும் சற்று நேரத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம்.
அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி என்று அங்கே முருகப்பெருமானுடைய துதி பாடலை பாடி இன்றைய தினம் அங்கே மகோத்சவ பெருவிழா மாலை 3:45 மணியளவில் ஆரம்பமாகி ஆலயத்தினுள்ளே பூஜை வழிபாடுகள் எல்லாம் ஒழுங்காக நடைபெற்று இப்பொழுது பெருமான் தேவியருடன் ஆலயத்தினுடைய உள்வீதி பிரகாரம் அற்புதமாக அங்கே யாககால தரிசனத்துக்கு அண்மித்த பகுதியிலே வந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இன்றைய 13வது நாள் திருவிழாவினுடைய விசேடத்தை நாங்கள் பார்க்க போனால் இன்று ரிஷப வாகனத்திலே பெருமானும் தேவியரும் எழுந்தருள்வதற்கு அங்கே ரிஷபங்கள் இப்பொழுது ஆலயத்தினுடைய மணிமண்டபத்திலே தயாராகி இருக்கின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதேவேளை இன்றைக்கு ஆலயத்தின் உள்ளே அங்கே மிருதங்க வாத்தியம், உடுக்கை, மற்றது தாளங்கள் என்பன இன்றைக்கு உள்வீதியிலே ஒலித்த வண்ணம் இருக்கின்ற ஓசைகளை நீங்கள் இப்பொழுது இந்த காணொலி வாயிலாக நீங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்கு அப்பால் நாங்கள் பார்க்கின்ற பொழுது nallur ஆலயத்துக்கே உரித்தான விசேட அம்சங்களில் ஏற்கனவே அடியேன் குறிப்பிட்டது போல அங்கே கதிர்காமத்திலே காணப்படுகின்ற திரைச்சீலைக்கு வழிபாடு செய்வது போல nallur ஆலயத்திலேயும் வசந்த மண்டபத்திலே இந்த பூஜைகள் எல்லாம் சமகாலத்தில் அங்கே மூலஸ்தானத்துக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் நடைபெறும் வேளையிலே அங்கே வசந்த மண்டபத்தினுடைய கொடிச்சீலையிலே திரைச்சீலையிலே காணப்படுகின்ற 6 முகங்களுடன் கூடிய முருகப்பெருமானும் தேவியருக்கும் பஞ்சாலாத்தி காட்டப்படுவது வழமை. இது கதிர்காமத்திலே பின்பற்றப்படுகிற முறை. இங்கே nallur ஆலயத்திலேயும் பின்பற்றப்படுகிற இந்த சிறப்பான செய்தியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். மற்றும் இன்றைக்கு கருநீலமான ஆடைகளையும் ஆபரணங்களையும் அழகான மல்லிகை பூக்களையும் அங்கே வேற்பெருமானும் தேவியர் இருவரும் அணிந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே நாகபந்தனம் என்று சொல்லப்படுகின்ற சாற்றுப்படி நல்லூருக்கே உரித்தான ஒரு விசேட அம்சம். எந்த ஆலயங்களிலும் காணப்படாத சிறப்பு. நல்லகந்த பெருமானுக்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. பல சிறப்புகளை அடியேன் தெரிவிக்க விரும்புகிறேன். ஆனால் நேரகாலத்தை கருதி 2-3 விடயங்களை நாளாந்தம் உங்களுக்கு சொல்லிய வண்ணம் இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு nallur கந்தப்பெருமானுடைய பெருந்திரளான மக்கள் அங்கே தென்னிலங்கையிலே இருந்தும் பல சிங்கள நண்பர்கள் எல்லோரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இப்போ விடுமுறை காலம் பாடசாலைகள், ஆனாலே மேல நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள், வெள்ளைக்காரர்கள் பலர் இந்த பகுதியிலே நடமாடிக்கொண்டு ஆண்டுதோறும் வழிபாட்டுக்கு வருகிறார்கள். அதே போல இங்கே பாடசாலை விடுமுறை காலம், எனவே மக்கள் பெருந்தொகையாக இங்கே முண்டி அடிக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய திருவிழாவினுடைய விசேட அம்சங்களை அடியேன் குறிப்பிட்டிருக்கின்றேன். எனவே இந்த திருவிழாவிலே கலந்து கொண்ட அன்பர்கள், அடியவர்கள் எல்லோருக்கும் இந்த நல்லகந்த பெருமான் அந்த ராஜ பின்னணியிலே வளர்க்கப்பட்ட இந்த பல வைபவங்கள் எல்லாம் இந்த ஆலயத்திலே தொடர்ச்சியாக இந்த 25 நாட்களும் நடைபெறுகின்றது. ஆகவே சில சில விடயங்களை தந்து உங்கள் எல்லோருக்கும் பெருமான் திருவருள் புரிய வேண்டும் என வேண்டும்.
ஜாகத்திலே நிற்கின்ற எம்பெருமானை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த ஜாகம் முடிவடைந்து சாமியானது இருக்கின்ற அந்த அழகின காட்சியினையும் வந்து நாங்கள் பார்க்க முடியும். கட்டிய விமானமானது கொண்டு வரப்படுகின்றது.
ஆம், இப்பொழுது பெருமான் அங்கே தேவியருடைய மத்தாணி மண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் ஈழராஜதானியிலே இந்த விடைக்கொடியானது, அதாவது இந்த இடபமானது அந்த ராஜனுடைய ஒரு நந்தி கொடியாக இருந்தது. அவருடைய காலத்திலே அங்கே பாவிக்கப்பட்ட நாணயத்தை கூடி நாங்கள் பார்க்கின்றோம். அங்கே ரிஷபன் தான் அந்த தமிழ் அரசருடைய நாணயத்திலே காணப்படுகிறது. எனவே சேது லாஞ்சையும் விடைக்கொடியும் ஈழராஜதானியினுடைய ஆரிய சக்கரவர்த்திகளுடைய நாணயங்களிலே கூட பொறிக்கப்பட்டிருக்கின்ற அந்த செய்தியை தெரிவிக்கின்றோம். எனவே ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்தில் கூட இந்த நந்தி என்று சொல்லப்படுகின்ற இடபம் மிக முக்கியத்துவமான ஒரு வாகனமாக அங்கே பாவிக்கப்பட்ட இந்த செய்தியை நாங்கள் அங்கே யாழ்ப்பாண வைபவமாலை, கைலாய மாலை என்ற நூல்கள் மூலமும் நாங்கள் ஆதாரப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதற்கு இன்னும் ஒரு ஆதாரமாக அந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் நம்மிடம் இருக்கின்றன. அந்த நாணயங்கள் சேது நாணயம் என்று சொல்லப்படுகின்ற நாணயங்களிலேயும் இந்த காட்சிகள் எல்லாம் அங்கே அச்சிலே அங்கே பொறித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை கூறுகின்றேன்.
சாமியானது வெளியால் மிடுக்கோடு வருகின்ற அந்த அழகிய காட்சி. அழகாக அந்த தங்க நகைகள் அடுக்கப்பட்டு சாத்துப்படியோடு மிக அழகாக செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் முருகனுடைய அந்த வேலினுடைய அந்த சாத்துப்படியில் மாடுகளுக்கு, அதாவது வந்து ரிஷபத்துக்கு இருக்கும் அந்த கொம்பு போன்று செய்யப்பட்டிருப்பது மேலதிக அழகையும் மிடுக்கையும் கொடுக்கின்றது.
இந்த ரிஷபங்களை நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள். இந்த ரிஷபங்களை நாங்கள் நந்தி என்று நந்தி தேவர் என்றும் சொல்லுகின்றோம். எந்த ஒரு ஆலயத்திலேயும் நந்தி தேவர் இருந்து கொண்டிருப்பார். அவருடைய அனுமதி பெற்றுத்தான் அங்கே மூலஸ்தானத்திலேயோ ஏனைய பரிவாரங்களையும் நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அவருடைய அனுமதி கிடைக்காவிட்டால் உள்ளே செல்ல முடியாது. ஒரு தடவை சிவபெருமானை பார்ப்பதற்கு சென்ற தேவர்கள் கூடி அங்கே அனுமதிக்கப்படவில்லை. ஏனெனில் அவற்றை அனுமதி இல்லாமல் உள்ளே செல்ல முடியாது என்ற நிபந்தனைக்கு அமைய அவர் விநாயகப் பெருமானுடைய தலையை துண்டித்து இருக்கின்றார்.
6 மணிக்கு இன்னும் 3 நிமிடங்கள் இருப்பதன் காரணமாக சரியாக 6 மணி வரை நின்று சரியாக 6 மணிக்கு வெளியால் வருகின்ற அந்த அற்புத காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
ஆகவே அங்கே மீண்டும் அந்த குறிக்கப்பட்ட நேரத்தில் ஒரு யானையினுடைய தலையை பொருத்தி அங்கே விநாயகப் பெருமானை உயிர் பெற்ற வைத்த அந்த செய்தியை நாங்கள் புராணங்கள் வாயிலாக அறிகிறோம். ஆகவே அந்த வழியில் எந்த ஒரு ஆலயத்திலேயும் முக்கியமான இடவாரூரரை நாங்கள் வழிபட வேண்டும். அதனாலே தான் சிவபெருமான் இடபத்திலே வலம் வருவர் தேவியருடன் அவருடைய மகனும் இன்றைக்கு முருகப்பெருமானும் இன்றைக்கு இடபத்திலே எழுந்தருளி வருகின்றார் என்ற காட்சியையும் செய்தியையும் நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
கோபுரத்துக்கு நேராக வரும் அந்த சாமிகள் திரும்பும் போது இருக்கின்ற அந்த அழகு நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அழகு. எல்லா மண்டப படிகளிலும் தினம் தினம் புதிதாக நைவேத்தியங்கள் வழங்குவது மேலதிக சிறப்பு. பிரசன்னா குருக்கள் வருகின்ற அந்த அழகிய காட்சி. ராஜகோபுரத்தை நோக்கி சாமியானது மிக அழகாக ஆடி அசைந்து வருகின்ற அந்த அழகிய காட்சி.
அலங்காரா நல்லூரா யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல்வாய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரிங்கே.
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் அறிவும் யாமோதிய ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் வேலவர் தந்தது தாமே பெற யாமோதிய கல்வி கல்வி அறிவு தந்தது அறிவு தந்தது வேல் வேல் தந்தது அறிவு வேல் தந்தது கல்வி அறிவு அறிவு தந்தது வேல் தாமே பெற தந்தது வேல் தாமே பெற தந்ததனால் பூமேல் இந்த பூமியில் உள்ள ஆசைகளை விடுத்து பூமேல் மையல் போய் பூமி மேல் இருக்கின்ற காதல் போய் அறம்மை புணர்வீர் காமகோத லோபமோக மதமாச்சரியங்களை விடுத்து அறம்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே அறம் இல்லாத வார்த்தைகளை பேசி இந்த பூமியிலே திரியாதீர்கள். நாமேல் நடவீர் நடவீர் இனியே உமக்கு கல்வி தந்தது வேலவன் அறிவு தந்தது வேலவன் நல்லூர் கந்தவேல் கந்தவேல் தந்தது கல்வி நல்லை கந்தவேல் தந்தது அறிவு ஏன் தந்தது தாமே பெற கல்வி அறிவு தந்தது வேல் நல்லை கந்தன் தாமே பெறத்தானே அறிவு தந்தது. அதனால் இந்த பூமியிலே இருக்கின்ற ஆசைகளை விடுத்து அறமான செயல்களை செய்து அறம்மை புணர்வீர் அறத்தின்படி நடந்து நல்லறமாக வாழ்வீர்கள். நல்லை கந்தன் அருளால் வாழ நாமேல் நடவீர் நாவிலே தான் தோன்றித்தனமாக நரம்பில்லாத நாக்கினால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீர்கள். அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியேயாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே வரவேளவதந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே.
படையெடுத்து வந்திருக்கும் அந்த முருகனுடைய படையை பாருங்கள். நெல்லை கந்தனை காண பக்தி உணர்வோடு மக்கள் வந்திருக்கின்ற அந்த அழகிய காட்சி. மிக அழகாக அந்த குழந்தை முருகப்பெருமானை புகைப்படம் எடுக்கின்ற அந்த அழகிய காட்சி பார்ப்பதற்கே ஒரு கண்கொள்ளா காட்சி. சாமியானது குபேர வாசலை நோக்கி நகர்வடைந்து வருகின்ற அழகிய காட்சியினை பார்க்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நாள் மாலையும் ஒவ்வொரு இடங்களிலும் அந்த சாமியானது திரும்பி பக்தர்களுக்கு புது புது உணர்வுகளையும் புது புது அனுபவங்களையும் ஒவ்வொரு நாளும் புதிதாகவே தந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிக அழகாக அந்த வாகனத்தில் ஏறி வருகின்ற அந்த காட்சி.
பிரசன்னா குருக்களுடைய அந்த தேவாரத்தோடு சுவாமியானது வாசலை நோக்கி நகர்வடைந்து மெதுவாக செல்கின்ற அந்த காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
ஆசைப்பட்டே நின்னடியாரில் பேசப்பட்டேன் நின்னடியாரப்பட்டேன் பூதலனார் உன்னடியார் என்று ஏசப்பட்டேன் நான் உன் அடிமை என்று என்னை ஆட்கொள்ள மாட்டாயா?
சாமியானது வசந்த மண்டபத்தை நோக்கி வேகமாக செல்கின்ற அந்த அழகிய காட்சி.
சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.